அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஐயா, எல்லாருமே போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த டபுள் டக்கர் மட்டும் வீட்டிலேயே இருக்குது. வீட்டிலேயே போய் அள்ளிட வேண்டியதுதான். சார், அந்த அம்மா பயங்கர காமெடி பீஸு. ஏய்யா, நான் பார்க்காத காமெடி பீஸா? ஆ, யாருக்கிட்ட? இந்த டக்ளஸ் பாண்டியன் கிட்டயா? என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பாரு.
Later.
Double டக்கரோட வீட்டுக்கு வந்தாச்சு. அடி, இந்த வேலைக்காரங்களாம் எங்கே போனாங்க? யாரையுமே காணுமே. மேடம் மேடம், அது என்னது வாட்ச்மேன் பதறி போயிட்டு ஓடி வர்றான். டே நெல்லு, நிறையா போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. என்னது, போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களா? இந்த வர்றேன், வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறேன், இப்போ வெளியிலையே வந்து கேட்குறேன். ஆ, டபுள் டக்கர் வீட்டை விட்டு வெளியில் வந்து வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்குதியா, நம்மளை வரவேற்கிற மாதிரி. நாம் வருவோங்கிறது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் வாசலில் வந்து நிற்கிது. வேறு எது கூட்டமாக வந்திருக்கிறீங்க இம்புட் போலீஸு? ஆஹா, எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குதே ஐயா. என்ன நடிப்பு, என்ன நடிப்பு! ஆ? உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தி சால்வு போட்டு மாலை போடலான்னு வந்திருக்கோம். அது என்னது என்கிட்டயே நக்கல் பேசுகிறீங்க? ஆமாம், நீங்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறீங்களாக்கும். அது எனக்கு எதுக்கு பாதுகாப்பு? பாதுகாப்பு இல்லாமல் ரொம்ப பேர் இருக்காங்க. அங்கே போயிட்டு கொடுங்க, இங்கே வேண்டாம். அப்படிங்களா? ஓகே மேடம், கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும். அப்புறம் மேடம் கிளம்புறீங்களா? அட நான் கிளம்புறது எங்கள் வீட்டில் இருந்துட்டு எப்போ வேணால் கிளம்பிப்பேன், நீங்கள் கிளம்புங்க. Shut up your mouth. ஒழுங்கா வந்து வண்டியில் ஏறுங்க. You are under arrest. அட என்னை எதுக்கு அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறீங்க? உங்கள் கட்சி நடத்துகிற முற்றுகை போராட்டத்தில் பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக முன்கூட்டியே முக்கியமான ஆளுங்களை தூக்கி உள்ளே போடுறோம், புரியுதா? அதனால தான் கூட்டத்தில் உங்களை தேடணும், நீங்கள் இல்லை. அதனால தான் நேராக வீட்டுக்கு வந்திருக்கோம். அட நான் யார் தெரியுமா? அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். பொத்துனாப்பில் வந்து வண்டியில் ஏறுங்க, இல்லைன்னா கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ப்ரெஸ்காரங்கெல்லாம் எப்போ எப்போன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சார், அந்த அம்மாவுக்கு பப்ளிசிட்டினா ரொம்ப பிடிக்கும். தேவையில்லாததெல்லாம் மைக்கு முன்னாடி வளரிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் கேட்கணுன்னு இந்த நாட்டு மக்களோட தலை விதி. அட அந்த போலீஸ்காரங்களோட தாங்க முடியலையே. ஏம்மா, உங்களுள்ள விடவா? ஆமாம், என் கூட சேர்ந்து முக்கியமான மூணு நாலு பேர் இருக்காங்களே, முதல்ல போய் அவங்கள கைது பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க இங்கே. ஆல்ரெடி அந்த பொய்யா மொழி புலவரை காரில் வரையிலேயே தூக்கிட்டோம். இன்னொரு மேடமும் காரில் உக்காந்துட்டு முரண்டு பிடிச்சிச்சு, அதையும் பேசி தூக்கிட்டோம்.
ஒரே ஒருத்தர் தான் இது என்ன நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி இருக்கேன்னு சொல்லி ரொம்ப லொல்லு பண்ணார். இங்கே ஒரு ஆள் தான் பாக்கி. ஐயோ, நான் இன்னும் மேக்கப் கூட போடலை, ஒரு நல்ல புடவை கூட கட்டலையே ஐயா. ஏன் மேடம், நான் என்ன உங்களை ஃபங்க்ஷனுக்கா கூட்டிகிட்டு போகிறேன்? ஆ? ஐயோ, காலையில் ஆட்டுக்கால் பாயாவும் இடியாப்பமும் செய்ய சொல்லியிருந்தேனே, அதை துண்டுறதுக்கு முன்னாடியே போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகுது. கொஞ்சம் இருக்கிறீங்களா? இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டு ஓட்டு வர்றேன், சாவகாசமாக போகலாமே. அப்படிங்களா? ஏன் லஞ்ச் முடிச்சுட்டு மெதுவாக வந்து சேருங்களேன். Shut up your mouth. இப்போ நீங்களா வர்றீங்களா இல்லை லேடிஸ் போலீஸை விட்டு தூக்கி உள்ளே உட்கார வைக்கவா? ஐயோ வேணாங்க, அசிங்கமாக இருக்குது. அந்த போட்டாவை பத்திரிக்கையில் டிவிலெலாம் காட்டினாங்கன்னா நானே வந்துடுறேங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இடியாப்பத்தையும் பாயாவையும் பார்சல் பண்ணி எடுத்துக்கிட்டுங்களா? போகிற வழியில் வண்டியில் உக்காந்து சாப்பிட்டுக்கிறேண்ணே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.